Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் இட்லி தோசை, அது கூடவே வந்து நம்ம ரோட்டு கடையில சாப்பிட்ற காரசாரமான வெங்காய சட்னியுமே அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி தோசை பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ஒரு பவுலில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து அரை கிலோ அளவுக்கு இருக்குங்க. இது கூட வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற இட்லி அரிசி, நான் வந்து நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற ஐயாறு அறுபது வந்து எடுத்திருக்காங்க. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அது எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். மற்ற அரிசி மாதிரி இருக்காது, மாப்பிள்ளை சம்பா அரிசி கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே வெந்தயம் வந்து நீங்கள் உளுந்து கூட சேர்க்கக்கூடாது, அரிசி கூட சேர்த்துனீங்கன்னா தான் நல்லா வந்து உளுந்து வந்து மாவாகும். இது கிட்டத்தட்ட வந்து எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் கண்டிப்பாக வந்து நல்லா ஊறணுங்க. இப்போ தண்ணி ஊற்றி வச்சுட்டு இது கூடவே ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். அதையும் தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட அது கூடவே சேர்த்து ஊற வச்சிடலாம். இது எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று ஒம்பது நைன் ஹவர்ஸ் பக்கம் ஆயிடுச்சு, நல்லா வந்து ஊறிடுச்சு. கொஞ்சம் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம அரைச்சிருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா ஊறிடுச்சுன்னா நல்லா நம்மளுக்கு மாவாகும். இது கூட ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். அதையும் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அதுவும் வந்து ஊறட்டும். இப்போ வந்து ரெண்டில் ஃபஸ்ட்டு வந்து எப்பவும் போல் நம்ம உளுந்து தாங்க சேர்த்திக்கிறோம். உளுந்து சேர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து மாவு வந்து சூடாகாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் வாட்டர் கூட எடுத்து வச்சு தொளிச்சு அப்பப்போ வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து ஆட்டி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அவல் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாங்க. அவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் சேர்த்துடலாம். இந்த அரிசி நார்மல் அரிசி மாதிரி இல்லாமல் தண்ணி தெளித்து அப்பப்போ வந்து கல்லில் நம்ம தள்ளி தள்ளி விட்டு ஆட்டினோம்னா சீக்கிரமாக வந்து ஆட் ஆட்டுப்பட்டுரும். இது கூட வந்து இது வந்து ஆமணக்குன்னு சொல்லுவாங்க, கொட்டமுத்து சொல்லுவாங்க. நம்ம வந்து விளக்கெண்ணெய் எடுக்கிறோம் இல்லைங்க, அந்த விதை. இது வந்து ஒரு பத்து போல் எடுத்து இது இருக்கிற மேலே இருக்கிற தொலியை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறனால நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பாஞ்சு மாதிரி வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சாச்சு. நம்ம உளுந்து அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது, அரிசியை கொஞ்சம் பெருபெருப்பாக வந்து அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட ஆல்ரெடி நம்ம உளுந்து வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அதையும் இது கூட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து நீங்கள் அரிசி மாவோட உளுந்த மாவு சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஒரு ஆட்டு ஆட்டுற அளவுக்கு விட்டு எடுத்திங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இது ஒரு டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆட்டிடுச்சு. இப்போ தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ சம்மர் டைம்ங்கிறனால ரொம்ப நேரம் வைக்க தேவையில்லை, ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் இருந்தால் போதுங்க, நல்லா வந்து மாவு புளிச்சு வந்துடும். இது இருக்கட்டும். இப்போ வந்து காரமாக நம்ம வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு மண் சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு அஞ்சு போல் பூண்டு, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு நம்ம மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஒரு மூணு போல் காஞ்ச மிளகாய், கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வந்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்குற கலவாக கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வணங்கிடக்கூடாதுங்க. நம்ம கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வணங்கினா போதும். ரொம்ப வணக்கிட்டிங்கன்னா சட்னி கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு அளவுக்கு வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு இதை தனியாக ஒரு தட்டத்துக்கு வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு தட்டத்துக்கு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுலேயே இருந்துச்சுன்னா நம்ம வெங்காயம் வந்து அதே சூட்டில் நல்லா வணங்கிரும். அதனால் தனியாக ஒரு தட்டத்துக்கு எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி பொறுத்தளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் சட்னி நல்லாயிருக்கும். இந்த சட்னி இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக வந்து பஜ்ஜி போண்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், எண்ணெய் காஞ்சது, கடுகு, கருவேப்பில், ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்திங்கன்னா டேஸ்ட்டான வெங்காய சட்னி ரெடி. இந்த சட்னி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் வந்து மாவு நல்லா புளிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்லேயே நல்லா வந்து புளிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இட்லி வந்து நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக வந்து குடமிளகாய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பொடி பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக வந்து கேப்சிகம் சேர்த்துக்கலாம்.
இப்படி செஞ்சோம்னா கொஞ்சம் குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக வந்து நான் கலர்ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம இட்லி மாவு வந்து எப்பவும் போல் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஊற்றி வச்சுட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக பார்க்குறக்கே சூப்பரான நம்மளோட இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சிறு சிறுசாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக நம்ம குஷ்பு இட்லி மாதிரி ஊற்றினா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட அந்த வெங்காய சட்னி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நார்மலாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரியே கல் தோசை வந்து ஊற்றி பார்க்கலாம். அதுவும் வந்து சூப்பராக வந்துச்சுங்க. லைட்டாக ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், கேப்சிகம், கேரட்டு போட்டுட்டு லைட்டாக வந்து எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் வந்து இட்லி பொடி இருந்துச்சுன்னா மேலே வந்து இட்லி பொடியும் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறையா இட்லி பொடி வேணால் நிறைய போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடிடுங்க.
இந்த கேப்சிகம் கேரட்லாம் விலகாமல் இருக்கிறக்கு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து நல்லா அமர்ந்துக்கும். இதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்டான நம்மளோட தோசை வந்து ரெடி ஆயிரும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூட சர்வ் பண்ணுறதுக்கு நான் வந்து கொண்டக்கடலை குழம்பு வச்சுருந்தேன். அதோட ரெசிபி வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் எது செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதுவே வந்து நார்மலாக நம்ம கல் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றி பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக ஊற்றிட்டு இல்லை எண்ணெய் விட்டுட்டு மூடி வைக்க தேவையில்லை, அப்படியே வச்சோம்னா பார்த்தோம்னா நல்லா ஹோல் ஹோலாக பார்க்குறக்கே சூப்பராக பாஞ்சு மாதிரி இருந்துச்சு தோசை பார்க்குறக்குமே. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமான சட்னி குழம்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you thank you for வாட்சிங்.